தவிசாளர் மற்றும் கௌரவ உறுப்பினர் மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள ஆலயங்களின் பரிபாசன தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் ஆலய வண்ணக்குமார்கள் அனைவருக்கும் இந்நேர அன்பின் பணிவு. உண்மையாக எனக்கு இந்த கூட்டத்தில் வந்து நான் ஒரு 5 நிமிஷம் உங்களோட கதைக்க வேணும். உண்மையாக அந்த சுகாதார பிரச்சனைகள் சம்பந்தமாகத்தான் கதைக்க வேணும் என்ற நிலைமையில வந்து நான் இருந்தாலும் இந்த தவிசாளர்கள் சில கோட்பாடுகளையும் தவிசாளர் சொன்ன சில கூற்றுக்களையும் ஒருமித்தவனாக சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஒன்று, களுதாவளை பொது சுகாதார பரிசோதகர் நான். அந்த திண்மைக்கழிவு முகாமைத்துவம் இங்கே நான் தான் பார்க்குறேன். களுதாவளை அந்த திண்மைக்கழிவு முகாமைத்துவம் குருக்கள் மடம் தொடக்கம் துறைநிலாவணை வரையும் திண்மைக்கழிவு முகாமைத்துவம், அதாவது டிராக்டர் வாரது குப்பை எடுக்கிறது செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு வந்து இவ்வளவு காலமும் இயந்திர வளம், இயந்திர பற்றாக்குறை இருக்குது, மனித வள பற்றாக்குறை இருக்குது. சபையில் கேட்டால் காசு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் சனம் கோல் எடுத்து சொல்லி கொண்டிருப்பாங்க, அங்கே குப்பை எடுக்கல இங்கே குப்பை எடுக்கலன்னு. ஆனால் நான் நினைக்கிறேன் இந்த பிரச்சனை எல்லாம் இனி வந்து எதிர்காலத்தில் எல்லாம் சோர்ட் அவுட் பண்ணப்படும், அதாவது தீர்க்கப்படக்கூடிய நிலைமையில உருவாக்கி இருக்கிறாங்க. அது ஓகே. அடுத்தது வந்து எங்களை பகுதியில் வந்து இப்போ அவர் சொன்ன மாதிரி இந்த எந்த விதயம் பண்ணாலும் உதாரணமாக ஒரு தவிசாளர் வந்து அந்த மண்முனை தென்னறிவு பற்றி பிரதேச சபையில ஒரு ஜனாதிபதி, இது ஒரு குட்டி அரசாங்கம். அப்போ எங்கட வேலையில் உதாரணமாக ஒரு பிஹெச்ஏ வேலையில் 80% வேலை பிரதேச சபையோட இணைஞ்சுதான் இருக்கு. அப்போ நாங்கள் உருவாக்குற சட்டங்கள், நாங்கள் அமல்படுத்துகிற சட்டங்களில் 80% வந்து தவிசாளர் தான் பொறுப்பாக இருக்கிறாங்க. அந்த வகையில் இப்போ உங்க வியாபார உத்தரவு பத்திரம் சொன்னாங்க. எந்த ஒரு வியாபாரம் இங்கே செய்கிறேன்னு சொன்னாலும், மண்முனை தென்னறிவு பற்றிக்குள்ள செய்கிறேன்னு சொன்னாலும், அது தற்காலிக வியாபாரமாக இருந்தாலும் சரி, நிரந்தர வியாபாரமாக இருந்தாலும் சரி, பிரதேச சபையில் அனுமதி இல்லாமல் செய்ய இயலாது. உதாரணமாக காத்தாங்குடியிலிருந்து ஒரு ஐஸ்கிரீம் வேன் இங்கே வியாபாரம் செய்தண்டா, இந்த பிரதேசத்துக்குள்ள அந்த தற்காலிக அனுமதி பத்திரம் மண்முனை தென்னறிவில் பற்றி பிரதேச சபையில் எடுக்காம அவங்க வாகனம் நகர்த்த முடியாது. இதுதான் சட்டம். அப்ப இந்த பிரதேச சபை சட்டத்தையும் உணவு சட்டத்தையும் அமல்படுத்துறதுக்கு தவிசாளர் தான் பிரதான பங்கா இருப்பார். ஒன்று. அப்ப அந்த விஷயத்தை பார்க்கணும். அப்ப அது இல்லாம இங்க செய்யல. அவர் ஏற்கனவே சொன்னார், இப்ப உங்களுக்கு டெம்பரரியா ஆரை வருவார், கோயில்களில் வந்து கோயில்களில் தற்காலிக வியாபார உத்தரவு பத்திரம் இல்லாம செய்யவே இயலாது. உடனடியாக நாங்கள் அதை வழக்கு தாக்கல் செய்யலாம். சட்டம் அப்படித்தான் சொல்லுது, பிரதேச சபை சட்டம் தான் சொல்லுது, எங்கட உணவு பாதுகாப்பு சட்டம் தான் சொல்லுது. அப்ப அது நான் நினைக்கிறேன் இனி வரும் காலங்களில் சிறப்பாக அமல்படுத்தப்படும். அப்ப நாம் மற்றது சுவர் இருந்தால் தான் சித்திரங்கிறலாம். இப்ப நாம் எல்லாம் நிறைய விஷயங்கள் எல்லாம் கதைச்சு கொண்டிருக்கிறோம். இப்ப எங்க எல்லாருக்கும் வந்து இப்ப வருத்தவங்களுக்கு பின்னால ஓடிக்கொண்டு வருது இந்த தொற்றா நோய்கள். உங்களுக்கு தெரியும், சீனி வருத்தம், ஹார்ட் அட்டாக், கொலஸ்ட்ரால், மார பக்கவாதம், இதுகள் எங்களுக்கு பின்னால வருது. இதுகளுக்கு பிரதான காரணம் தவறான உணவு பழக்க வழக்கங்கள் தான் பிரதான காரணம். நான் போற மீட்டிங்கள் எல்லாம் இதை தான் சொல்றேன். சரிதானே? சீனியை, உப்பை, கொழுப்பை கூட சாப்பிட்றோம், உடற்பயிற்சி இல்லை. இதுக்கு வந்து எங்கட பகுதியில உள்ள ஆலயங்கள் எல்லாம் உடந்தைகளாக இருக்கிறது, மறைமுகமாக உடந்தைகளாக இருக்கிறது. அதனால இனிவரும் காலங்கள்லையும் எதிர்காலங்கள்லையும் ஆலயங்கள் எங்கட சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்துக்கு பூர்ண ஒத்துழைப்பை தரணும். எவ்வாறு ஒத்துழைப்பை தரணும்? நீங்கள் பஞ்சாமிர்தம், அங்கே பஞ்சாமிர்தம் சாப்பிட்றீங்க, முழுக்க சீனியும் தேனும் தான் ஊற்றுறீங்க. இங்கே 2 வயசு பிள்ளைக்கும் சீனி வருத்தம் இருக்குது, 10 வயசு பிள்ளைக்கும் டயபெட்டிக் இருக்குது. முதல் வந்து 5லேருந்து 10 வயசு பிள்ளைக்கு ஊசி போட்டு கொண்டிருக்குது. இப்போ முதல் டயபெட்டிக் சீனி வருத்தம் பாடுறது வயசு போனாங்களை தான் பாடுறது. இப்போ சின்ன பிள்ளையிலேருந்து இன்சுலின் அடிக்கிறாங்க. அப்போ தயவு செய்து இப்படியான விஷயங்களை ஆலயங்களில் குறைச்சி, மற்றது பொலித்தீன் பிளாஸ்டிக் பாவனை எல்லாம் லஞ்ச் ஒன் டே கப். நான் அநேகமாக நான் நினைக்கிறேன் இந்த வருடத்திலிருந்து களுதாவளை பிள்ளையார் ஆலயத்தில் எனக்கு நல்ல சப்போர்ட் தராங்க. இந்த ஆலய உற்சவ கால பகுதியில் மட்டும் பிளாஸ்டிக் பொலித்தீனை முற்றாக தடை செய்ய உத்தேசித்திருக்கின்றேன். அனைத்து ஆலயங்கள், அதாவது களுதாவளையில் சேர்ந்த அனைத்து அமைப்புகளுடைய சம்பந்தமாக கதைச்சிருக்கிறேன். அது சம்பந்தமான தகவல்களை வழங்கியிருக்கிறேன். எனக்கு ஊர் மக்கள் இருந்து பூர்ண ஒத்துழைப்பு இருக்குது. ஏனென்றால் பிளாஸ்டிக் பொலித்தீன் பாவனைகளால் அது ஒன்று உட்காது, சூழலுக்கு பாதிப்பு வரும், மற்றது மறைமுகமாக சிறுநீரக பிரச்சனைகள், புற்றுநோய் எல்லாம் வருது. அதனால் தயவு செய்து இனிவரும் காலங்களில் ஆலயங்களும் அவ்வப்பகுதி பொது சுகாதார பரிசோதகர்களோட சுகாதார வைத்திய அதிகாரிகளோடு இணைந்து இவ்வாறான விஷயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு உங்களோட பூரண ஆதரவை கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.